சென்னை செங்குன்றத்தில் சுமார் ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் சந்திப்பு தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இன்று தமிழகம் முழுவதும் ஆசிரியர்கள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் செங்குன்றம் பகுதியில் அமைந்துள்ள Saint Mary's matriculation higher secondary தனியார் பள்ளியில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மற்றும் அவர்கள் ஆசிரியர்களாக இருந்த ஆசிரியர்கள் இன்று ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டு மகிழ்ச்சியான நிகழ்வுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்த பள்ளியானது துவங்கி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இப்பள்ளியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பயின்ற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முதல் இன்று வரை பயின்று வருகின்ற மாணவர்கள் ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் பொழுது தங்கள் வாழ்நாளில் தங்களுக்கு கல்வி போதித்த ஆசிரியர்களை கண்டதும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிய மாணவர்கள் அவர்கள் கால்களில் விழுந்து ஆசீர் பெற்றதோடு அவர்களை கட்டி அணைத்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அத்துடன் தனது சக நண்பர்களை கண்டு ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்து கொண்டு தங்கள் பள்ளி பருவ நினைவுகளை திரும்ப பெற்ற மகிழ்ச்சியில் பரவசத்தில் ஆழ்ந்திருந்தனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.